ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து வாழைப்பூ வடை தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி சூப்பராக இருந்துச்சு, மழை வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஒரு டிக்கேஷன், அதுக்கு ஒரு பிஸ்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வாழைப்பூ கிள்றதுக்கு எதுக்குடி இவ்வளோ மேக்கப்பு? மேக்கப் போட்டு அந்த வாழைப்பூ கிள்றியா? அப்போ தான் வாழைப்பூ க்ளீனாக க்ளீன் ஆகுமா?
ஹலோ, நான் வந்து மேக்கப்பே போடலை, நான் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான்.
ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி, அது என்ன ஏதோ போக்கிரி படத்தில் சொல்லுவாங்களே காமெடி, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தியா?
ஆமாம், அந்த மாதிரி தான் பண்ணிட்டு வந்தேன். இவர் வந்துட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வாழைப்பூவை எல்லாத்தையும் போட்டு நான் வடை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க.
ஆக்சுவலாக இவளுக்கு வந்து வாழைப்பூ வடை வந்து செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. எனக்கு மழை இடியும் மின்னலும் ஹெவியாக வர மாதிரி இருக்குது. சரி ஏதாச்சும் வடை கிடை சாப்பிட்லான்னு கேட்டால் செய்ய மாட்டேன்ட்டா. சரி
ஆனால் இவர் சொன்னது எப்படி தெரியுமா, வாழைப்பூ வடை, வாழைப்பூ எல்லாத்தையுமே போட்டு ஒரு வடை செய்யணும் அப்படின்னு. யாராவது அந்த மாதிரி செய்வாங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஃபைனல் அவுட்புட் எப்படி வந்திருக்குன்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொன்னேன், தட்டில் இருக்கிறது எல்லாமே எடுத்து வச்சுட்டு எனக்கு கொஞ்சோண்டு வாழைப்பூ மட்டும் கொடு, நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன்னு. ஃபைனலாக வந்து நாங்கள் வாழைப்பூ போண்டாவாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாம் பார்த்தா உங்களுக்கு க்ளீன் அவுட்புட் வந்த மாதிரி தான் தோணும். ஆனால் வந்து பாருங்கள், ஒன் பை ஒன்னாக வீடியோக்களை பார்க்கக்குள்ள தான் தெரியும். நானும் வந்துட்டு பெரிய குக்கிங் மாதிரி
நல்லா எண்ணெய் ஊற்றியாச்சு, சட்டி வச்சாச்சு,
எண்ணெயெல்லாம் ஊற்றி நான் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போண்டாவாக இருந்ததை வந்து வடையாக தட்டி தட்டி வச்சுட்டேன். ஏன்னா போண்டாவாக வந்து வைக்க முடியல.
நல்லா
நான் பெரிய செஃப் மாதிரி இல்லை இல்லை நான் இது வடையாக தான் தட்டி தட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடையாக தட்டி தட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து ஒன் பை ஒன்னாக அழகாக விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக விட்டேன். அதுவும் நல்லா தான் வந்து வந்துச்சு. நல்லா.
நல்லா கிறிஸ்பியாக அழகா மொறு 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 மொறுன்னு வந்துச்சு. அப்புறம்தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு.
அப்புறம் தாங்க ஒரு விஷயம் தோணுச்சு, நம்ம வந்து போண்டால வந்துட்டு வாழைப்பூ போடல, வாழைப்பூவில் தான் போண்டா மாவு போட்டு வச்சிருக்கோம்.
முன்னாடி நம்ம ஒரு டைம் வாழைப்பூ பொரியல் செஞ்சிருக்கோம், நல்லா தான் வந்துச்சு. அது ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கும் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஒருவேளை பூ வாங்கி 2 நாள் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணதுனால அந்த மாதிரி டேஸ்ட் வந்துச்சா என்னன்னே தெரியல.
அதெல்லாம் இல்லை, நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு போண்டா வடை எதுவாக இருக்கட்டும், நம்ம எதில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னாலும் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். நம்ம வந்து கொண்டு போய் வாழைப்பூவில் வடையை போடக்கூடாது, வடையில தான் கொஞ்சோண்டு வாழைப்பூவை போடணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் வந்து நிறைய வாழைப்பூ எடுத்துட்டோம். நிறைய வாழைப்பூ எடுத்துட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு கடல மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இதனால வந்து என்ன ஆச்சுன்னா, எங்களுக்கு ரொம்ப கசரு எடுத்துக்கிச்சு. கசப்புனா கசப்பு, அப்படி ஒரு கசப்பு, மறக்கவே மாட்டோம். நாங்கள் வந்துட்டு செஞ்சதே வந்து 10 வடை தான். அந்த 10 வடையில் ஒரு 2 வடை தான் வந்துட்டு வாயில் போட்டு பார்க்குறது, டேஸ்ட் பண்ணி பார்க்குறது. அதுக்கப்புறம் தம்பிகிட்ட கொடுத்து பண்ணது, மற்றது எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிட்டோம், அப்படியே தூக்கி போட்டுட்டோம். எங்களை மாதிரி யாருமே செஞ்சிடாதீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வாழைப்பூ வடை செஞ்சோம் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறேன்.
இந்த வடையை பாரு, மொறு மொறு மொறுன்னு மசால் வடை மசால் வடை தான் என்ற மாதிரி இருக்குது. எடுத்து வாயில வச்சாதான் தெரியும் அது எப்படி இருக்குதுன்ட்டு.
என்னமோ எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சுருந்தோம். எல்லாமே கரெக்டாக வந்துருந்துச்சு. அது அழகாக வந்துட்டு எண்ணெயில் கூட வந்து அது உதிரி உதிரியாக போகாமல் கரெக்டாக ஷேப்பில் வந்துட்டு எண்ணெயில் நல்லா வெந்து கரெக்டாக தான் வந்துச்சு. சரி, நமக்கு தான் வந்து ஆத்திரம் பொறுக்காதுல்ல, சுட சுட எடுத்து வாயில் போட்டு பார்த்தாங்க. வாயில் போட்டால் அப்படி ஒரு கசப்பு. அப்பயும் சரி, ஒவ்வொரு டைமும் வந்துட்டு புதுசு புதுசாக போட்டு எடுக்கும்போது ஏதாவது கசப்பு போயிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். கசப்பே போகல. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.